அண்ணா நான் போட்டோகிராஃபர் போட்டோகிராஃபர் அப்படி பேக் வந்துடுறேன். நான் பின்னாடி நீ பின்னாடி போகணுமா? நான் பின்னாடி போ, நீ பின்னாடி போகணுமா?
அன்பிற்குரிய பெரும் மதிப்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து அவர் பேசியதை அவர்களாலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மற்றும் கழகத்தினுடைய முன்னோடிகளும்
நான் மூஞ்சி பாருங்க, மாவட்டம் மூஞ்சி பாருங்க. முன்னாடி முன்னாடி தூக்கிடலாம்.
தலைமை கழகத்தின் சார்பிலே தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைக்கு கோவை மாவட்ட நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், உள்ளாட்சியினுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு பாதுகாப்பரணாக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுக்கும் சட்டத்தினால் ஒரு ஆட்சியினை நடத்திட வேண்டும் என்று சொல்லி ஒரு பாதுகாப்பு அரணாக நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து ஒன்றிய பாஜக அரசு, பாஜகவுடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவதூறாக பேசியிருக்கிறார். அதை கண்டித்து இப்பொழுது ஆர்ப்பாட்ட முழக்கங்கள் இடப்படுகின்றன. பதவி விலகு, பதவி விலகு, அமி பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதகர்களிடமிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள். சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம்.
இழிவு செய்த அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். சர்வாதிகாரி அமித்ஷாவே, சர்வாதிகாரி அமித்ஷாவே. அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, அம்பேத்கர் என்றால் அவமானமா? அம்பேத்கர் நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி வைத்துள்ள அதிமுகவை நிராகரிப்போம், அதிமுகவை நிராகரிப்போம். ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவை கண்டித்து, அமித்ஷாவை கண்டித்து திமுக கழகம் நடத்துகின்ற, திமுக கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர். தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியார், தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியார், மாண்புமிகு அமைச்சர் சின்னவர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் சின்னவர்.